Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோமதி கதிர் ஒவ்வொரு நாளும் படிப்பையும் பார்த்துக்கிட்டு அங்கே வேலைக்குன்னு போகிறதால தான் பையன் கதிர் இவ்வளோ கஷ்டப்படுறான்னா அதுக்கு காரணமே இந்த ராஜி மட்டும்தான். இந்த ராஜியை நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருந்திருந்தா அவன் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பான். என் வீட்டுக்காரரும் கதிரை புரிஞ்சுக்காம இப்படி கோவப்பட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திருக்கவும் மாட்டார். இப்படி இந்த ராஜிக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது என்னுடைய பெரிய தப்பு தான் அப்படின்னு நினச்சது மட்டும் இல்லாமல் ராஜியவும் கூப்பிட்டு ரொம்பவே திட்டினதால ராஜி ரொம்ப கோவமாக இந்த பிரச்சனைக்கு எப்படியாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கதிர் என் பேச்சை கேட்காம எனக்காக தான் சம்பாத்தியம் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே பார்ட் டைம் வேலைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் இப்போ கார் ஓட்டவும் போக போய் இப்போ அத்தை தேவையில்லாமல் திட்டிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி மன வேதனையில் இந்த பிரச்சனை என்னால் தானே வந்தது, அப்போ பிரச்சனைக்கு நான் தானே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி தன்னுடைய அப்பாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. வீட்டில் இங்கே சக்திவேலும் முத்துவேலும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. இந்த ராஜி கதிரோட கல்யாண விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு இத்தனை நாள் மறைச்சி வச்சிருந்தா ஏதோ கோவத்தில் இந்த ராஜி இப்படியெல்லாம் போறாளேன்னு சொல்லி இங்கே மீனா ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கதிர் எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் யார் பேச்சையுமே கேட்காத ராஜி கண்டிப்பாக இந்த பிரச்சனை இதோட விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்தில் என்ன நடந்துச்சு, எதுக்காக நான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ற உண்மை என் அப்பா அம்மாவுக்கு தெரியறது மட்டும் இல்லாமல் இங்கே பாண்டியன் மாமாவுக்கும் தெரிஞ்சாதான் பாண்டியன் மாமாவுக்கு கதிர் மேலே இருக்கிற கோவமும் குறையும், என் வீட்டில் உள்ளவங்களும் என்னை ஏற்றுப்பாங்க. இனியும் இந்த ஒரு பிரச்சனையால் நான் இந்த பாண்டியன் மாமா வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக தன்னுடைய அப்பாவையும் சித்தப்பாவையும் பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. ஆனால் பின்னாடியே போன கதிரும், என்ன ராஜி இதெல்லாம், நீ ஏன் என்னை புரிஞ்சுக்காம இப்படி இருந்தால் எப்படி? அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ போய் உண்மையை சொன்னேன்னா பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது, இன்னும் அதிகமாக தான் பிரச்சனையாகும். என் அம்மா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அண்ணன்க யார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு உங்கள் குடும்பத்துக்காக தான் என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஏதோ ஒரு கோவத்தில் ஏதாவது பேசி திட்டிருந்தா கூட நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடாதா? இப்படியா நீ வந்து கோவப்பட்டுக்கிட்டு உண்மையெல்லாம் சொல்ல போறேன்னு சொல்லி போவ? அப்போ என் அம்மா எடுத்த முடிவுக்கு எந்த மதிப்பும் நீ தரவே மாட்டியா? ஏதோ கோவத்தில் எங்கள் அம்மா பேசிட்டாங்க, இதெல்லாம் இப்படியே மறந்துட்டு இந்த உண்மையை நீ யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம் ராஜி அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அதுக்கு ராஜியும், இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி உண்மையை மறைச்சிக்கிட்டே இருக்க முடியும்? உண்மையை மறைக்க மறைக்க உங்கள் அம்மா பேசுகிற பேச்சை என்னால் தாங்கிக்கவே முடியாது. உன்னுடைய வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போனதுக்கு காரணம் நான் தான் நினைக்கிறாங்க. நான் செஞ்ச தப்பால் நீ எதுக்கு எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும்? நீ எதுக்காக இப்படி வேலைக்கு போகணும்? நீ எப்பயும் போல் ஜாலியாக அங்கே படிச்சுட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீ இருந்திருந்தேன்னா உன் அம்மா இப்படி நினச்சிருக்க மாட்டாங்கல்ல. அப்போ நான் செஞ்ச தப்பால் நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு தானே நினச்சி உங்கள் அம்மா அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு முறை என்னை யாரும் அப்படி பேசக்கூடாதுன்னா இந்த உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் ஆகணும். இனி உன் அம்மாவை பற்றியோ இல்லை உன்னை பற்றியோ யோசனை பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் இந்த உண்மையை சொல்லிட்டேன்னு வையேன், உன் மேலே தப்பு இல்லைன்னு உன்னுடைய அப்பா பாண்டியன்னு புரிஞ்சுப்பாரு, நான் தான் தப்பு செஞ்சுருக்கேன்னு என் வீட்டில் உள்ளவங்களும் புரிஞ்சுப்பாங்க. இதுக்கு மேலே என்ன நடக்குதோ நடந்துட்டு போட்டோம் கதிர், என்னால் தாங்கவே முடியல. நீயும் என்கிட்ட பேச மாட்டேங்கிற. அது மட்டும் இல்லாமல் நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எப்போ பார்த்தாலும் அத்தை அதையே சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? உங்கள் அம்மா பேசுகிற பேச்சால் இன்னும் அந்த வீட்டில் நான் இருக்கவே கூடாது, எங்கேயாவது போயிடலாம் அப்படின்ற முடிவை கூட எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடலான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ராஜி சொன்னதை கேட்ட கதிர் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. இவ என்னவோ உண்மையை சொல்ல போறேன்னு சொல்கிறா, வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்கிறா, இங்கே என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. அம்மா ஏதோ என் மேலே உள்ள பாசத்துலையும் அக்கறையிலையும் கோவப்பட்டு பேசிட்டாங்க. ஆனால் ராஜி என்னடானா என்ன திட்டினது மட்டும் இல்லாமல் இப்படி வீட்டை விட்டே வெளியில் போகிறேன்னு சொல்கிறா. அப்படி ஏதாவது நடந்தால் பெரிய பிரச்சனையாயிருமே, இந்த ராஜிக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணன்னு தெரியாமல் இருக்காரு கதிர். இங்கே கதிர் எவ்வளவோ பேசி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் ராஜி முடியவே முடியாது, இன்னும் அந்த வீட்டில் நான் நல்லபடியாக வாழ போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. எப்படியும் நீ என்னை மனைவியாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, அந்த வீட்டில் நான் மருமகன்ற ஒரு ஸ்தானத்தில் இருந்தாலும் உங்கள் அம்மா எப்பயுமே இதை சொல்லி காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு பேசாமல் எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன், இங்கே கதிர் மேலே தப்பு இல்லை, கல்யாணத்தை நடத்தி வச்சதே இங்கே கோமதியத்தை தான் அப்படின்ற உண்மையை சொல்லிட்டு நான் எங்கேயும் போயிட்டேன்னு வையேன், உனக்கும் பிரச்சனை இருக்காது எனக்கும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை ராஜி, இந்த விஷயத்தை நீ யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். ஏற்கனவே உனக்கும் எனக்கும் எங்கள் அம்மா தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு எங்கள் அப்பாவுக்கு கூட தெரியாது. அப்படி இந்த உண்மை எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவே ஒரு பெரிய முடிவெடுத்துருவாங்க. அதை என்ன எங்கள் என்னாலையும் எங்கள் அம்மாவாலையும் தாங்கிக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ வரைக்கும் நீ உன் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக ஆடம்பரமாக ரொம்ப வசதியோடு இருந்திருக்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீ யார்கிட்டையும் பணத்தை வாங்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் எங்கள் அப்பாவோட பேச்சையே மீறி இப்படி பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கேன். அதுக்காக உன் மேலே பாசம் இல்லை அக்கறை இல்லை நான் ஆயிருமா என்ன? நானும் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன். நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். எங்கள் அம்மாவை இனி இப்படி பேச வேண்டாம்னு சொல்கிறேன். ஆனால் இந்த உண்மையை நீ இப்போதைக்கு யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. எப்பயுமே கோவப்பட்டு பேசுகிற கதிர் ராஜி மூலமாக உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப அமைதியாக ராஜிக்கு புரிய வச்சிட்ருக்காங்க. இங்கே ராஜிக்கு என்ன செய்யனே தெரியாமல் ரொம்ப அழுதுட்டுருக்க சமயம் அங்கே கோயிலேருந்து சக்திவேலும் முத்துவேலும் வெளியில் வராங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல் கிட்ட, பார்த்தீங்களான்னு நம்ம பொண்ணு ராஜி கண் கலங்கி போய் உட்காந்துருக்கா. அதுக்கு காரணம் அந்த கதிராக தான் இருக்கும். நம்ம பேச்சை கேட்டு நாம் வந்து முடிவு செஞ்ச மாதிரியே கல்யாணத்தை பண்ணியிருந்தானா இவளுக்கு இந்த நிலமை வருமா? நம்ம வீட்டு பொண்ணு கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கா. இதை பார்க்கும்போது அவ்வளோ கோபமாக வருது. ஆனாலும் அவள் தன்னுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டப்ப நாம் என்னென்னு போய் கேட்குறது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவேலும், ராஜி நம்ம வீட்டு பொண்ணு இல்லை, அவள் கதிர் தான் முக்கியம்னு போனதுக்கப்புறமா அவள் அந்த பாண்டியன் வீட்டு பிள்ளை. அப்படி இருக்கும்போது அவளை பற்றி நாம் எதுக்கு கவலைப்படணும்? அவள் அழுதா என்ன, எங்கேயும் போனால் நம்மளுக்கு என்ன? அந்த ராஜியை பற்றி இல்லை, நம்ம வீட்டில் இருக்க மற்றவங்கள பற்றி கூட நம்ம யோசிக்கக்கூடாது. ஏன் இங்கே வடிவை பார்த்தல, என் பேச்சை மீறி யாருக்குமே தெரியாமல் இந்த ராஜிக்கு நகையை கொடுத்தது மட்டும் இல்லாமல் என்கிட்டயே ஏன் எவ்வளோ எதிர்த்து பேசுகிறான்னுட்டு இப்படி வடிவு மாறியிருக்கானா, அதுக்கு காரணமே அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் தான். அந்த ராஜிக்கு என்ன ஆனாலும் நம்ம அதை கண்டுக்க கூடாது, வா நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு முத்துவேலு அவங்க கிளம்பும்போது அங்கே வந்த ராஜியும் இங்கே முத்துவேல் சக்திவேல் கிட்ட உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே கதிருக்கு என்ன பண்ணனே தெரியல. இந்த ராஜிக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், உண்மையை யார்கிட்டயும் சொல்லாத, உங்கள் அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் சொன்னால் பெரிய பிரச்சனை மறுபடியும் வரும்னுட்டு. ஆனால் அந்த ராஜி என் பேச்சை கேட்காம அவளோட அப்பா கிட்ட பேசுறதுக்காக போயிட்டாளே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாரு. அங்கே போன ராஜி ரொம்பவே கோவமா இங்கே தன்னுடைய அப்பா கிட்ட, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
என் அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னா எங்கள் அம்மாவை நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக பார்த்துக்கிறத விட்டுட்டு அம்மாவை கூட உங்களால் க ஒழுங்காக கவனிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி இங்கே சக்திவேலை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே முத்துவேலும் என்ன இவ ஏதோ அழுதுட்டு இருந்தான்னு பார்த்தா இங்கே தன் வடிவை நினச்சி தான் அழுதுட்டு இருந்திருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என் வீட்டை விஷயத்தை பற்றி நீ பேசாத, என் வீட்டில் எல்லாரையும் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், உன் வேலையை பார்த்துட்டு போ, உன்னால தான் நாங்கள் அவமானப்பட்டு இப்படி நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ராஜியும், இன்னும் எத்தனை நாள் தான் இதை பற்றியே பேசிகிட்டு இருப்பீங்க, நீங்கள் என்ன கவனிக்கலனாலும் பரவாயில்ல, என்னை பற்றி யோசிக்கலனாலும் பரவாயில்ல, நான் உங்கள் வீட்டு பொண்ணாக இருக்க விருப்பப்படவும் இல்லை, ஆனால் என் அம்மாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏன்பா அம்மா எல்லாத்துக்கும் உங்களுக்காக எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுத்து போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அம்மாவுக்கு ஒரு வாரமாக உடம்பு முடியலையாம், சித்தி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது அவங்கள நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்க வேண்டாமா? எனக்கு அம்மா நகையை கொடுத்துட்டாங்கன்ற கோவத்தில் இப்படியா நீங்கள் அம்மாவை கவனிக்காமல் இருப்பீங்க? இப்போவே நீங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், இல்லைன்னா அவ்வளவுதான். வீட்டில் இருக்க என்னுடைய அம்மா சித்தி அப்பத்தான்னு எல்லாருக்குமே உங்களால் தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுன்னுட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அப்பா சித்தப்பான்னு கூட நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக இங்கே ராஜி பேசிகிட்டு இருக்காங்க. எதுவுமே பதில் பேசாமல் இங்கே தலை குனிஞ்சிக்கிட்டே முத்துவேலும் சக்திவேலும் ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த கதிரும் ராஜிக்கிட்ட, ஏ கதிர் ராஜி நீ சும்மாவே இருக்க மாட்டியா? எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ தூரம் வந்து உங்கள் அம்மாவை பற்றி உங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, என் அம்மாவை பற்றி பேச எனக்கு மட்டும்தான் கதிர் உரிமை இருக்குது, அதனால தான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கேன். எனக்காக எங்கள் அம்மா ஆசைப்பட்ட நகையை கொடுத்து அனுப்புனாங்க. ஆனால் எனக்கு தெரியும் அந்த நகை மூலமாக தான் இப்போ வரைக்கும் என் அம்மா அப்பா கடையில் பிரச்சனை போயிட்டுருக்குன்னுட்டு, அதனால தான் எங்கள் அப்பா கிட்ட எப்படியாவது இது சொல்லணுன்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே கதிரும், நல்ல வேலை நீ ஏதோ உண்மையை உங்கள் அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் சொல்லிவிரியோன்னு பயந்து போயிருந்தேன், நீ எதையுமே சொல்லலை, ரொம்ப thanks Raji அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே ராஜியும், சரியான சமயம் வரும்போது உன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு என் அப்பா சித்தப்பா மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா கிட்டேயும் கண்டிப்பாக சொல்லி புரிய வைப்பேன். மேற்கொண்டு இதனால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க நான் தயாராகவே இருக்கேன். இப்போதைக்கு என்கிட்ட நீ ரொம்ப கெஞ்சி கேட்டதால தான் இந்த உண்மையை நான் யார்கிட்டையுமே சொல்லலை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கதிரும் ரொம்ப சந்தோஷமாக ராஜியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே மீனா மூலமாக இந்த எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட கோமதி, இந்த ராஜி வேற உண்மையை சொல்ல போகிறேன்னு போயிருக்காளே, உண்மையை மட்டும் தெரிஞ்சு போச்சுன்னா என் வீட்டுக்காரர் என்னை சும்மா விட மாட்டாரேன்னு சொல்லி வீட்டில் ரொம்பவே என்ன நடந்துச்சோ தெரியல அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க கோமதி. அந்த சமயம் கதிரும் ராஜியும் வீட்டுக்கு வரதை மீனா பார்த்துடுறாங்க. உடனே மீனாவும் ஓடி போயிட்டு கோமதி கிட்ட, அத்தை அத்தை ராஜியும் கதிரும் வராங்க அத்தை, உண்மையை சொல்லிட்டாளா என்ன ஏதுன்னு தெரியல, நீங்கள் வசமாக மாட்ட போறீங்க, அப்போவே சொன்னேன் ராஜியை திட்டாதீங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான்னுட்டு. அப்போவே இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா இப்படி பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்குமா? என் பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ ராஜி தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னால் அவள் எவ்வளோ தான் தாங்கிட்டு இருப்பா. அதான் இப்போ போய் எல்லா உண்மையும் சொல்லியிருப்பா போல அவள் அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும், என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையேத்த அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவும். உடனே கோமதி வரட்டும் என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. இங்கே கதிரும் ராஜியும் வீட்டுக்குள்ளே வந்த உடனே அங்கே போன கோமதி, எடி ராஜி உனக்கு என்ன அவ்வளோ திமிரு, ஏதோ கோவத்துலையும் கதிர் மேலே உள்ள பாசத்துலையும் உன்னை திட்டிட்டேன்னா உடனே எந்த உண்மை வெளியில தெரியக்கூடாதுன்னு வச்சிருக்கோமோ இத்தனை நாள் உன் மாமனார்கிட்ட கூட இதை நான் சொல்லாமல் மறைச்சு வச்சிருக்கேன்டி, அப்படி நான் இருந்ததே இல்லை. ஆனால் உனக்கு கோவம் வந்தால் உடனே உண்மையை போய் சொல்ல போறேன்னு கிளம்பி போயிடுறியே, இந்த உண்மையை சொன்னால் பின்னாடி எவ்வளோ பிரச்சனை வரும்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? ஆமாம், உங்கள் அப்பாவையும் சித்தப்பாவையும் பார்த்து உண்மையை சொல்லிட்டியாடி ராஜி அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. உடனே இங்கே ராஜியும் உண்மையை சொல்லலை, ஆனால் சரியான சமயம் வரும்போது கண்டிப்பாக சொல்ல தான் போகிறேன். இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி அவமானப்பட்டுக்கிட்டு உங்ககிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு பிடிக்காத வாழ்க்கையை வாழ்கிறேன்னு எல்லார் முன்னாடியும் ஒரு பெரிய நாடகத்தையும் போட்டுட்டு இருக்க முடியும்? அதனால தான் நடித்ததெல்லாம் போதும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உண்மையை சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோமதியும் விடாப்பிடியா, என்னது உண்மையை சொல்ல போறியா? நீ யார் கூடயோ இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு போவ, ஆனால் என் பையன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காமல் உனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கான். அதுக்கு காரணமாக நான் வேற இருந்திருக்கேன். ஏது உன் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், என் அண்ணனுங்க யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு கல்யாணத்தையே பண்ணி வச்சேன். ஆனால் நீ என்னடானா உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்லி உன் மாமா முன்னாடி என்னை அவமானப்படுத்தலான்னு பார்க்குறியா? உன் மாமா முன்னாடி நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், உண்மையை மறைச்சிட்டேன்னு சொல்லி நான் தலை குனிஞ்சு நிற்கணுமா? உன்னால் கதிரு படுற கஷ்டம் போதாதுன்னுட்டு இப்போ நானும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக ஆசைப்பட்டு தானடி இப்படி உன் மாமா கிட்டேயும் உன் அப்பா அம்மா உன் அப்பா சித்தப்பான்னு எல்லார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லணும்னு நீ ஆசைப்பட்டுட்டு இருக்க. சரியா போச்சு ராஜி, நீ நல்லா வாழணும்னு நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். ஆனால் நீ என் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவ போலையடி அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக இங்கே ராஜியை திட்டிகிட்டு இருக்காங்க கோமதி. அதுக்கு மீனாவும், அத்தை போதும் தே, நீங்கள் ராஜி மேலே தான் தப்பு இருக்குன்னு எப்போ பார்த்தாலும் இதை சொல்ல போய் தான் அவளுக்கு இவ்வளோ கோவம் வருது. ஒரு பக்கம் இங்கே கதிர் ராஜியை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், இன்னொரு பக்கம் நீங்களும் இப்படி பேசினா எப்படி தே? கல்யாணத்தையே நடத்தி வச்சது நீங்கள் தானே. ராஜி என்ன இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி ஒத்துக்கிட்டா பண்ணா வேண்டாம் வெறுப்பா பிடிக்காத அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா அவளுக்குன்னு கொஞ்சம் நீங்கள் வந்து அவளை புரிஞ்சிக்க வேண்டாமா? அவளை நீங்கள் அள வச்சா எப்படி த? இனிமேல் இந்த நடந்து போன ஒரு விஷயத்த சொல்லி இங்கே ராஜியை நீங்கள் அள வைக்காதீங்கன்னு சொல்லவும் உடனே இங்கே மீனாவும், டே கதிர் பேசாமல் ராஜியை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போ, அவளை சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ராஜி சொல்கிறாங்க, வேண்டவே வேண்டாம், என்கிட்ட யாரும் பேச வேண்டாம், நானும் யார்கிட்டையும் பேச தயாராகவே இல்லை. கதிர் வேலைக்கு போகிறது எனக்காக தான்னுட்டு அத்தை என்னைக்கு இப்படிலாம் பேச ஆரம்பிச்சாங்களோ அப்போவே எனக்கு தெரிய வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த உண்மையை வெளியில் சொன்னால் மட்டும்தான் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடுறேன். அப்புறம் நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருங்க, என்னை பற்றி யாரும் யோசிக்க வேண்டாம். முதல்லையே அத்தை இந்த கல்யாணத்தை பற்றி சொன்னப்ப இப்படி ஒரு முடிவை தைரியமாக நான் எடுத்திருந்தேன், இப்படி இந்த வீட்டில் வந்து நான் வாழ்ந்திருக்கவும் வேண்டாம், பிடிக்காத வாழ்க்கையை நான் ஏற்றிருக்கவும் வேண்டாம், இப்படி நான் அழுதுட்டு உங்கள் முன்னாடி நின்றுக்கவும் வேண்டாம்ல. அப்போ எனக்கு தைரியம் இல்லாமல் இருக்க போய் தான் இப்படி நான் உங்கள் முன்னாடி நின்று அழுதுட்ருக்கேன். நீங்களும் தேவையில்லாமல் என்னை திட்டிகிட்டு இருக்கீங்க. நடந்த விஷயத்த மறுபடியும் மறுபடியும் சொல்லி உங்களுடைய மருமக தானே நான், என்னை அள வைக்கிறீங்கன்னா உங்களுக்கும் என்னை பிடிக்கலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையாகவே பேசுகிறாங்க ராஜி. அதுக்கு உடனே கோமதியும், உனக்கு பிடிக்காத கல்யாணமாக இருந்தாலும் உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காகவும் என் அண்ணன்களோட மரியாதைக்காகவும் தான் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். இப்போவும் நீ என்னை புரிஞ்சுக்காம உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்லி நான் உன்ன மாதிரியே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு பார்க்குறியா? அப்புறம் உன்னோட இஷ்டம், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க. இனி உன்னை பற்றியும் கேட்க போகிறதில்ல, இந்த கதிரை பற்றியும் கேட்க போகிறதில்ல. என் பையன் மேலே அக்கறையில் தான் நான் அப்படி பேசினேனே தவிர்த்து உன் மனசை வேதனைப்படுத்தணும்னு நான் என்றைக்குமே நினைக்கல அப்படின்னு சொல்லி அங்கே தங்கமயில் கிச்சனில் இருக்கிற விஷயம் யாருமே எதையுமே வந்து யோசிக்காமல் இங்கே கோமதியாக இருக்கட்டும், மீனா, ராஜின்னு எல்லாருமே கதிருக்கும் ராஜுக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயிலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிருன்றதை மறந்துட்டு இவங்க எல்லாரும் இப்படி பேசிகிட்டு இருக்க, அங்கே கிச்சன்லேருந்து வந்த தங்கமயில் என்ன இவங்க மூணு பேரும் இவ்வளோ சத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க, எப்பயுமே அத்தை ராஜியை விட்டு கொடுக்காம பேசுவாங்களே, ராஜினா நம்ம கோமதி அத்தைக்கு ரொம்ப பிடிக்குமே, எல்லா விஷயத்துலையுமே ராஜிக்கு ஏதாவது ஒன்றுனா கண்டிப்பாக அத்தை துணையாக நிற்பாங்க. ஆனால் இப்போ என்னடானா இவ்வளோ கோவமாக திட்டுறாங்களேன்னு வந்து பார்த்துட்டு இருக்கும்போது தான் இங்கே தங்கமயிலுக்கு தெரிய வருது, கதிருக்கும் ராஜிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சதே இங்கே கோமதி அத்தை தான். இங்கே ராஜி யார் கூடயோ தான் போயிருக்கா போல. ஆனால் இந்த உண்மை வெளியில் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராஜியோட வாழ்க்கைக்காக தான் கதிர் தன்னுடைய வாழ்க்கையை கூட யோசிக்காமல் கல்யாணம் பண்ணியிருக்கான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணிக்கல, வேண்டா வெறுப்பா பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, அதுவும் கோமதியத்தை தான் இப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்கிற எல்லா உண்மையவும் தங்கமயில் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட தங்கமயில் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இவ்வளோ பெரிய உண்மையை இத்தனை நாள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இந்த ராஜையும் மீனா இந்த கதிர்னு மறைச்சாங்கன்னா கோமதியத்தையும் சொல்லாமல் மறைச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க தங்கமயில். இப்படி ஒரு பக்கம் கோமதியும் ராஜையும் தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே பேசி இந்த பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த கதிரும் கோமதி கிட்ட, போதுமா நிறுத்துங்க, இனி என்னுடைய கல்யாணத்தை பற்றியோ இல்லை எப்படி நடந்தது இந்த கல்யாணன்ற யாருமே பேச வேண்டாம், இந்த உண்மை வெளியில் வரவே தேவையில்லை, அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்பா இதை தாங்கிக்க மாட்டாங்க, அம்மா மேலே தான் வந்து எல்லா கோவத்தையும் காட்டுவார், அதனால் ராஜி இனி இந்த விஷயத்தை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கிட்ட வந்து கதிர் சொல்கிறாரு, போதுமா, நான் ரொம்பவே ஆசைப்பட்டு தான் வேலை பார்க்க போகிறேன், படிக்கும்போது வேலை செய்யக்கூடாதுன்னு ஏதாவது இருக்காமா, நான் ராஜுக்காக இல்லைனாலும் என்னுடைய மன திருப்திக்காக தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன், இன்னொரு தடவை நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி நீங்கள் இப்படி ராஜியை திட்டாதீங்க, நீங்கள் இப்படி பேச போய் தான் ராஜி உண்மையெல்லாம் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனா, அவள் ஏதாவது தப்பான முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான்னா அதை நம்மளால் தாங்கிக்க முடியுமா, போதுமா இனி இப்படிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கே பிரச்சனை போயிட்டு இருந்ததை ஓரளவு சமாளிக்கிறாரு கதிர். இங்கே ராஜியும் அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. மீனாவும் இங்கே கோமதியும் ஒரு ஓரமாக அங்கே போய் உட்காந்துடுறாங்க. மீனா கோமதிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க, வேண்டாம் த, நீங்களே உண்மையை எல்லாருக்கும் தெரியப்படுத்துறாதீங்க, நீங்கள் இப்படி சொல்ல சொல்ல கண்டிப்பாக நானாக இருந்தாலும் ராஜி மாதிரி எனக்கும் கோவம் வரதான் செய்யும், எந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதையே சொல்லி காமிச்சா எப்படி த அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்கே கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க கோமதி. இன்னொரு பக்கம் உண்மை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட தங்கமயிலும் இந்த மூணு பேரும் இதனால தான் தனியாக தனியாக போய் பேசிகிட்டே இருந்திருக்காங்க போல். கோமதி, கோமதி அத்தை, இங்கே மீனா, ராஜின்னு இவ்வளோ பெரிய உண்மையை மறைக்க போய் தான் இவங்க மூணு பேரும் என்ன இதில் சேர்த்துக்காம தனியாகவே பேசிகிட்டு இருந்திருக்காங்க.
இவ்வளோ பெரிய உண்மையை மாமா கிட்ட கூட சொல்லாமல் இருந்திருக்காங்களே கோமதியத்தை அப்படின்னு யோசனை பண்ண தங்கமயில் உடனே யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய ரூமுக்கு போய் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பாக்கியம், என்ன இந்த தங்கமயில் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்காளே, இப்போ என்ன பிரச்சனையோ தெரியல அப்படின்னு தங்கமயில் ஃபோன் பண்ண அந்த ஃபோனையும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. உடனே தங்கமயிலும், அம்மா ஒரு பெரிய விஷயம் உனக்கு தெரியுமா, இன்னைக்கு தாம்மா எனக்கே தெரிய வந்தது. கோமதி அத்தையாக இருக்கட்டும், மீனா, ராஜி, கதிர்னு ஒரு பெரிய விஷயத்த மாமா கிட்டையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே மறைச்சிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே பாக்கியமும், தங்கமயில் இப்போ என்ன சொல்ல வந்தியோ அதை முதல்ல சொல்லுன்னு சொல்லும்போது, ஏற்கனவே இந்த ராஜையும் கதிரும் ஏதோ விரும்பி தான் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்கன்னு இத்தனை நாள் நான் நீ எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம்லம்மா, அது எதுவுமே கிடையாது. ராஜி யாரையோ விரும்பியிருக்கா, அவங்க கூட தான் வெளியிலையும் போயிருக்கா கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு பணம் நகைன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் அந்த பையன் என்னவோ ராஜியை ஏமாத்திட்டு போயிட்டானா, நகை பணம்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டானா. கதிர் தான் தன்னுடைய வாழ்க்கையை கூட பெருசாக நினைக்காம ராஜிக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கான். இங்கே ராஜியை பற்றின எல்லா விஷயமும் கோமதி அத்தைக்கு தெரிய வந்திருக்கு.
என்
கோமதி அத்தை தான் இங்கே ராஜியும் கதிரும் வேண்டா வெறுப்பா இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லியும் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சதே கோமதி அத்தை தானா. இன்னைக்கு தாம்மா இந்த உண்மை தெரிஞ்சுது. அத்தை இந்த விஷயத்த சொல்லி ராஜியை ரொம்ப திட்டிருக்காங்க. உடனே ராஜி இந்த உண்மையை சொல்ல போறேன்னு சொல்லி வெளியில கிளம்பி போயிட்டாலாம். அப்புறம் இங்கே கதிர் தாமா சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கான். அத்தை ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருக்கும்போது இந்த உண்மையை நான் இருக்கேன்னு தெரியாமையே சொல்லிட்டாங்க. மொத்தத்தில் கதிரும் ராஜியும் விரும்பவே இல்லை, பிடிக்காம தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க. ஏதோ இந்த ராஜி யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக கதிர் வாழ்க்கை கொடுத்துருக்கான். இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சதே கோமதியத்தை. இந்த விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லை, பாண்டியன் மாமாவுக்கும் தெரியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பாக்கியம் சிரிச்சுக்கிட்டே, நல்ல ஒரு பெரிய உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன்னா உடனே இதை என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்கு முன்னாடி உன் மாமனார் கிட்ட இல்லடி சொல்லியிருக்கணும், அப்போ தானே வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கும், நீயும் நல்ல பேர் வாங்கியிருக்க முடியும்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, அப்படி இந்த உண்மை பாண்டியன் மாமாவுக்கு இப்போ தெரிஞ்சா நீ சொன்ன மாதிரியே பெரிய பிரச்சனை வந்துடும்லம்மா, நானே என்ன பண்ணேன்னு தெரியாம தாம்மா உனக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லும்போது, சரியான நேரத்துக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க, முதல்ல பாண்டி உன்னுடைய மாமனார் பாண்டியன் வந்த உடனே இந்த உண்மையை கண்டிப்பாக கொண்டு போய் சொல்லு. இத்தனை நாள் இவங்க இந்த உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாமல் ஒன்றை தள்ளி வச்சு மூணு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த உண்மை மட்டும் தெரிய வரட்டும், அப்புறம் உன் மாமனார் சும்மா இருக்க மாட்டார், உன் அத்தை கோமதியவே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவாரு. கண்டிப்பாக இந்த விஷயத்த என்கிட்ட சொன்ன மாதிரியே பாண்டியன்கிட்டயே நீ சொல்லி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே தங்கமயில் அதிர்ச்சி அடைஞ்சாலும் இன்னொரு பக்கம் அம்மா சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியம் தங்கமயில் கிட்ட, தங்கமயில் நீ அந்த வீட்டோட மூத்த மருமக, நீ இப்போ வரைக்கும் எதுவும் படிக்கலன்ற உண்மையோ இல்லை உனக்கு பெரிய வசதியான குடும்பம் இல்லை, போட்ட நகை எல்லாமே கவரிங் தான் அப்படின்ற உண்மையோ அங்கே தெரிய வந்தாலும் பெருசாக உன்னை பற்றி எதுவுமே அவங்க யோசிக்கக்கூடாது. இந்த வீட்டோட ஒரு நல்ல மருமகனா அது தங்கமயில் தான் அப்படின்னு நாம் சொன்ன பொய்யெல்லாம் அவங்க வந்து பெரு தெரிஞ்சாலும் அதை பெருசாக எடுத்துக்க கூடாதுன்னா நீ மற்றவங்கள பற்றின உண்மையை இங்கே பாண்டியன்கிட்ட சொல்லி நல்ல பேர் வாங்கினா மட்டும்தான் நாம் செஞ்ச எந்த தப்பும் அவருக்கு தெரிய வந்தாலும் உன் மாமனாருக்கு தெரிய வந்தாலும் பெருசாக எடுத்துக்க மாட்டார், புரியுதுல? அதனால் பேசாமல் இந்த உண்மையை உன்னுடைய மாமனார்கிட்ட சொல்லிடு, அப்புறம் நடக்கிறத பாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தங்கமயிலும் சரிம்மா ஆனால் இப்போ தான் மீனா, ராஜி, எங்கள் அத்தைன்னு எல்லாரும் என்கிட்ட சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த உண்மையை சொன்னால் அப்புறம் மறுபடியும் அவங்க என்னை ஏற்றுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியம், மீனா, ராஜி, கோமதி இவங்கெல்லாம் உன்கிட்ட பேசலைனாலும் பரவாயில்ல, எப்பயுமே உன்னுடைய வீட்டுக்காரரும் பாண்டியனும் உனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும்தான். நாம் இந்த கல்யாணத்துக்காக நிறையா பொய் சொல்லியிருக்கோம், அந்த பொய்யெல்லாம் வெளியில் வந்தாலும் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சாலும் நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்கடி, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இந்த விஷயத்த கண்டிப்பாக பாண்டியன்கிட்ட சொல்லிடுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே மத்தியானம் பாண்டியன் கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல் சாப்பிட வர இங்கே ஒரு பக்கம் மீனா, ராஜின்னு எல்லாருமே ரொம்ப சோகமாக இருக்காங்க. கோமதியும் ராஜி மேலே ரொம்பவே கோவமாக இருந்ததால் இங்கே பாண்டியனுக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க. அங்கே வந்த தங்கமயில், அத்தை நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அத்தை, நானே சாப்பாடெல்லாம் பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவமாக இருந்த கோமதியும் ஓரமாக போய் உட்காடுறாங்க. உடனே தங்கமயில் பாண்டியன் கிட்ட, மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு பாண்டியனும், என்ன மயிலு என்ன முக்கியமான விஷயம்னு கேட்க, இல்லை மாமா இத்தனை நாள் உங்ககிட்ட எல்லாரும் இந்த உண்மையை மறைச்சிட்டாங்க, எனக்கே இப்போ தான் மாமா இந்த உண்மை தெரியும். வீட்டில் யாராவது உண்மையை மறைச்சா நான் தானே முதல்ல வந்து உங்ககிட்ட சொல்லுவேன், அதனால தானே சொல்லும்போது, சரிப்பா தங்கமயில் என்ன உண்மைன்னு முதல்ல சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனா, ராஜி, கோமதின்னு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. மறுபடியும் தங்கமயில் ஏதோ ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டு இப்படி வந்து பாண்டியன் கிட்ட சொல்ல போகிறாளே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க, அதுக்கு உடனே இங்கே தங்கமயில் ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கதிரும் ராஜியும் விரும்பி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கல, இந்த இவங்களோட கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனை இருந்திருக்கு, பெரிய கதையே இருக்குமாமா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே என்னப்பா சொல்கிற, அவங்க ரெண்டு பேரும் விரும்ப போய் தானேப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க யாருக்குமே தெரியாமல் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை மாமா, கதிருக்கும் ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே கோமதியத்தை தான். நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பேசாமல் கோமதியத்தையவே கூப்பிட்டு கேளுங்களேன், அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த கோமதியத்தையே தெள்ள தெளிவாக சொல்லுவாங்க அப்படின்ற உண்மையை தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் பாண்டியன்கிட்டையும் சொல்லிடுறாங்க. இப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த கோமதியை என்கிட்ட மறைச்சிட்டாளான்னு சொல்லி ஒரு பக்கம் பாண்டியன் அதிர்ச்சியானாலும் கோமதியை பார்த்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மீனா, தங்கமயிலக்காக்கு எப்படி உண்மை தெரிஞ்சிச்சுன்னு தெரியலையே, எந்த உண்மை பாண்டியன் மாமாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ தங்கமயிலக்கா இப்படி உண்மையை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ராஜியும் பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. உடனே இங்கே கோமதி பாண்டியன் முன்னாடி பதில் பேசாமல் நிற்க, உடனே பாண்டியன் இங்கே கோமதி கிட்ட, என்ன கோமதி தங்கமயில் என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கா, இது எல்லாமே உண்மையா? அப்போ ராஜிக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது நீதானா அப்படின்னு கேட்க இங்கே கோமதி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நான் தான். ராஜியா நான் திட்டாமல் இருந்திருந்தா இந்த விஷயம் எதுவுமே இங்கே தங்கமயிலுக்கு தெரிய வந்திருக்காது. இப்போ இந்த தங்கமயில் முன்ன மாதிரியே என்னை பற்றின உண்மை எல்லாத்தையும் என் வீட்டுக்காரர்கிட்டயே சொல்லிட்டாரே, இப்போ நான் தான் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன்னு சொன்னால் அவ்வளவுதான், என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு பதில் பேசாமல் அழுகுறாங்க கோமதி.